அஸ்ஸாம் மாநிலத்தில் பதினெட்டாயிரத்து ஐநூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். மேலும் புதிய உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். தர்ராங் என்னுமிடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, செவிலியர் கல்லூரி ஆகியவற்றை பிரதமர் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின்னர் தாம் முதல் முறையாக அசாம் வந்திருப்பதாக தெரிவித்தார். இந்தியா தற்போது மிக வேகமாக வளர்ந்து வரும் நாடாக உருவெடுத்துள்ளது என்றும் அசாம் அதிவேக வளர்ச்சி கொண்ட மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். ஒரு காலத்தில் அமைதிக்காக போராடிய இந்த மாநிலம் தற்போது பதிமூன்று சதவீதம் என்ற மகத்தான வளர்ச்சியை பெற்றுள்ளதாக அவர் கூறினார். மக்களின் அர்ப்பணிப்பும் கூட்டு முயற்சியும் இந்த வளர்ச்சிக்கு காரணம் என்று பிரதமர் குறிப்பிட்டார். இந்தி தினம் இன்று கொண்டாடப்படுவதையொட்டி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் அனைவருக்கும் இந்தி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்தி மொழி வெறும் தொடர்புக்கான ஊடகம் மட்டுமல்ல என்று கூறியுள்ள அவர், நமது அடையாளம் மற்றும் மாண்புகளையும் எழுச்சிமிகு பாரம்பரியம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அனைத்திந்திய மொழிகளுடன் இந்தியை செழுமைப்படுத்த வேண்டும் என்று அனைவரும் உறுதி மேற்கொள்வோம் என்றும் அதனை வருங்கால தலைமுறைக்கு பெருமையுடன் கொண்டு செல்வோம் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மணிப்பூர் உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி எம் சுந்தர் நியமிக்கப்பட்டுள்ளார். மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி வகித்த கெம்பையா சோமசேகர் இன்றுடன் பணி ஓய்வு பெறுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்த நியமனத்தை செய்துள்ளார். நீதிபதி சுந்தர் பதவியேற்கும் நாளிலிருந்து அவரது பதவிக்காலம் கணக்கிடப்படும். மத்திய அரசு மேற்கொண்டுள்ள ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து விதமான மக்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சென்னையில் வளர்ந்த பாரதத்திற்கு வரி என்ற தலைப்பில் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், பதினெட்டு சதவீத வரியை ஐந்து சதவீதமாக குறைத்திருப்பதன் மூலம் மக்களுடன் சேர்ந்து மாநிலங்களுக்கும் பயன் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி விதிப்பு செயல்பாட்டுக்கு வந்தபோது வரி செலுத்துவோர் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து லட்சத்தில் இருந்த நிலையில் கடந்த எட்டு ஆண்டுகளில் அது ஒரு கோடியே ஐம்பது லட்சமாக உயர்ந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம் அனைத்து மக்களுக்கும் கிடைத்த வெற்றி என்று நிர்மலா சீதாராமன் கூறினார். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் அனைத்து மாநில அமைச்சர்கள் முடிவெடுத்துதான் வரி சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டதாக அவர் தெரிவித்தார். சுமார் முன்னூற்று ஐம்பது பொருட்களுக்கு வரியை குறைத்திருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். பஞ்சாப் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இன்று இரண்டாவது நாளாக நேரில் சென்று பார்வையிட்டார். ரூப் நகர் மாவட்டம் ஹரிவால் கிராமத்திற்கு சென்ற அவர் வெள்ள சேதங்களை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு பாதிக்கப்பட்டவர்களுடன் உறுதியுடன் இருப்பதாகவும் நீண்டகால மறுவாழ்வு மற்றும் உரிய நேர நிவாரண உதவிகளை மத்திய அரசு உறுதி செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதற்காக ஓசூர் வழியாக கிருஷ்ணகிரி சென்ற அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாலையில் நடந்து சென்றவாறு இரு மருங்கிலும் திரண்டிருந்தவர்களின் வரவேற்பை முதலமைச்சர் பெற்றுக் கொண்டார். கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் நடைபெற்ற அரசு விழாவில் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் தங்கப் பதக்கங்கள் வென்றவர்களுக்கு திருப்பூரில் பாராட்டு விழா நடைபெற்றது. கடந்த ஆகஸ்ட் மாதம் கஜகஸ்தானில் நடைபெற்ற பதினாறாவது ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய அணி சார்பில் தனிஷ்கா செந்தில்குமார் மற்றும் எஸ் எம் யுகன் பங்கேற்றனர். இவர்கள் இருவரும் ஒற்றையர் பிரிவுகளில் தலா மூன்று தங்கப் பதக்கங்களையும் கலப்பு இரட்டையர் பிரிவில் ஒரு தங்கப் பதக்கத்தையும் வென்றனர். பதக்கம் வென்று திருப்பூர் வந்தவர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் பங்கேற்று பாராட்டினர். சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டிகளில் இந்திய அணி மூன்றிற்கு ஒன்று என்ற கணக்கில் சுவிஸ் அணியை வென்றுள்ளது. பீல் நகரில் நடந்த தகுதிச் சுற்றுக்கான போட்டியில் வென்றதன் மூலம் அடுத்த ஆண்டுக்கான டேவிஸ் கோப்பை போட்டிகளுக்கு இந்தியா தகுதி பெற்றுள்ளது. நேற்று நடந்த ஒற்றையர் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் சுவிட்சர்லாந்தின் ஹென்றி பெர்னட்டை ஆறிற்கு ஒன்று, ஆறிற்கு மூன்று என்ற நேர் செட்களில் தோற்கடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டுக்கு பின்னர் ஐரோப்பிய நாட்டுக்கு எதிராக ஐரோப்பாவில் இந்தியா வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளது. ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதிப் போட்டியில் லக்ஷயா சென் தைவானின் சென்னை எதிர்கொண்டார். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் இருபத்தி மூன்றிற்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டிற்கு இருபது என்ற செட் கணக்கில் லக்ஷயா சென் போராடி அபாரமாக வெற்றி பெற்றார். இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் அவர் சீன வீரரை எதிர்கொள்ள உள்ளார்.